வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை சட்டசபையில் இரண்டாம் தேதி பட்ஜெட் தாக்கல், சபாநாயகர் செல்வம் அறிவிப்பு. தரமற்ற மருந்து கொள்முதல், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. ஐம்பது சதவிகித ஊதிய நிலுவைத் தொகை வழங்க கோரிக்கை, ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி விழா, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இனி விரிவான செய்திகள். புதுவை சட்டசபையில் வரும் இரண்டாம் தேதி முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியின் பதினைந்தாவது சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் ஐந்தாவது கூட்டம் வரும் முப்பத்தி ஓராம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் உரையுடன் தொடங்க உள்ளதாகவும், ஆகஸ்ட் இரண்டாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணியளவில் நிதி பொறுப்பை வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பனிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளதாகவும் கூறினார். அரசு அதிகாரிகளின் மெத்தனத்தால் மத்திய அரசு நிதி முழுவதுமாக செலவு செய்வது இல்லை என்று குற்றம் சாட்டிய அவர், கடந்த இரண்டு ஆண்டுகளாக இருந்த தலைமை செயலாளர்கள் அரசுக்கு முட்டுக்கட்டையாக இருந்ததாகவும், தற்போதுள்ள தலைமை செயலாளர் ஏற்கனவே இருந்த குறைகளை சரி செய்து தேங்கியுள்ள பணிகளை செயல்படுத்த முனைப்பு காட்டி வருவதாகவும் கூறினார். தற்போதுள்ள தலைமை செயலர் அரசுக்கு முழு ஒத்துழைப்பு தருவதாக கூறிய அவர், அரசின் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார். இலவச அரிசி வழங்குவதற்காக தலைமை செயலாளர் ஒப்புதல் வழங்கி டெண்டர் விடப்பட்டுள்ளதாகவும் சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். தரமற்ற மருந்துகள் கொள்முதல் செய்த விவகாரத்தில் சுகாதாரத்துறையில் சிபிஐ அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் சமுதாய நலவழி மையங்களில் கர்ப்பிணி பெண்களுக்கு தரமற்ற மருந்துகள் வழங்கப்பட்டதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டுகளில் புகார் எழுந்தது. இதேபோல அரசு பள்ளிகளில் வழங்கப்பட்ட தரமற்ற சத்து மாத்திரைகளால் மாணவர்களுக்கு பாதிப்புக்குள்ளாயினர். இந்த விவகாரம் தொடர்பாக மருந்தாளுநர் நடராஜ் மற்றும் அவரது மனைவி மற்றும் நண்பர்களின் ஏஜென்சிகள் மூலமாக இந்த மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்து முறைகேட்டில் ஈடுபடுத்தப்பட்டது தெரிய வந்ததா. இதன் மூலமாக அரசுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மருந்தாளுநர் நடராஜன் பணியில் இருந்து அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டார். இதனால் மாநில சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் உள்ள மருந்து மாத்திரை கொள்முதல் செய்யும் பிரிவில் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தினர். கடந்த மே மாதம் ஆய்வாளர் தனசேகர் தலைமையிலான போலீசார் என் ஆர் எச் எம் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான மருந்துகளை பறிமுதல் செய்து எடுத்துச் சென்று தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இந்த விவகாரத்தில் மருத்துவ உயரதிகாரிகளுக்கு தொடர்பு இருப்பதாக இந்த வழக்கை லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தினால் தீர்வு இருக்காது. குறுகிய கால இடைவெளியில் காலாவதி மருந்துகள் கொள்முதல் செய்வதில் கோடிக்கணக்கான ஊழல் நடந்திருக்கிறது என கூறி சென்னை சிபிஐ அலுவலகத்திற்கு தொடர்ந்து புகார்கள் சென்றதா.
இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகத்தில் மதியம் பனிரெண்டு மணியளவில் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு கண்காணிப்பாளர் உதவியுடன் வந்த ஐந்து பேர் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் குழு மாலை நான்கு மணி வரை நேற்று அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சுகாதார இயக்க அலுவலகத்தின் அதிகாரிகள் மற்றும் சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலுவிடம் துருவி துருவி விசாரணை நடத்தப்பட்டதா. விசாரணையின் போது லஞ்ச ஒழிப்புத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள், எந்த ஏஜென்சியிடம் இருந்து மருந்து மாத்திரைகள் வாங்கப்படுகிறதோ, ஏற்கனவே மருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நிறுவனம், கடந்த காலத்தில் சுகாதாரத்துறை இயக்குநர்களாக இருந்தவர்களின் விவரம் மற்றும் மருந்து கொள்முதல் தொடர்பாக விவரங்களை கேட்டறிந்தனர். பின்னர் முக்கிய ஆவணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்து எடுத்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. ஐம்பது சதவிகித ஊதிய நிலுவைத் தொகை வழங்க கோரி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் நல சங்கத்தினர் சட்டப்படி கிடைக்க வேண்டிய பணிக்கொடைகள், ஆறாவது சம்பள குழு பரிந்துரையின்படி ஐம்பது சதவிகித ஊதிய நிலுவை ஆகியவற்றை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி சட்டசபையை முற்றுகையிடும் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். இதற்காக மாதாக்கோவில் அருகிலிருந்து அவர்கள் பேரணியாக புறப்பட்டு சட்டசபை நோக்கி வந்தனர். ஆம்பூர் சாலையில் போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அங்கு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மண்ணாங்கட்டி தலைமை தாங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்க நிர்வாகிகள் மரிலூயிஸ், தெசிவா, சாந்தி, ருக்மணி, ஜெயசுந்தரி, ராஜலட்சுமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சங்கடஹர சதுர்த்தியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ அன்னை ஸ்வர்ணமுத்து மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலின் ஆடி மாத திருவிழா கடந்த இருபத்தி ஓராம் தேதி கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து சொர்ணமுத்து மாரியம்மன் திருமணம் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதில் சொர்ணமுத்து மாரியம்மன் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமண கோலத்தில் காத்திருக்க சீர்வரிசை மற்றும் பூர்ணாகதியை தொடர்ந்து சொர்ணமுத்து மாரியம்மன் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதேபோல லாஸ்பேட்டை நெசவாளர் நகர் பகுதியில் ஸ்ரீ வலம்புரி விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் சதுர்த்தி விழா விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் ஆடி மாத சங்கடஹர சதுர்த்தி விழா நடைபெற்றதா. சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்ட பிறகு தீப ஆராதனை காட்டப்பட்டதா. இதில் மோகன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகனக்கண்ணன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலய நிர்வாகத்திற்கு பாத்திரங்களை வழங்கினார். மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
புதுவை உழவர்கரை மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. புதுவை உழவர்கரை மக்கள் நலவாழ்வு சங்கம் மற்றும் மதுபான கடை எதிர்ப்பு போராட்ட குழு சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. உழவர்கரை வில்லியனூர் மெயின் ரோட்டில் புதியதாக அமைந்துள்ள தனியார் மதுபான கடையை இடமாற்றம் செய்ய கடந்த இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தி தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நன்றி தெரிவித்தல் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி மாநில நிர்வாகிகள், புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள், பாஜக நிர்வாகிகள், விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் மகளிர் அமைப்புகள், வியாபார சங்கங்கள், விளையாட்டு சங்கங்கள், ஊர் பொதுமக்கள் என்று பலர் கலந்து கொண்டனர். மீன்வளத்தை பெருக்க சதுப்பு நில காடுகளை பாதுகாக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரியில் மீன்பிடி தடைக்காலங்களில் உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் உள்ள கடலும் ஆறும் ஒன்று சேரும் கழிமுக துவாரத்தை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், ஆழ்கடலில் சென்று பிடிக்கும் மீன்களை கழிமுக துவார பகுதிகளில் கிடைப்பதாகவும், அதே சமயத்தில் கழிமுக துவார பகுதிகளில் தூர்வாரப்படாமல் இருப்பதால் மீன்கள் பிடிப்பதற்கு கடினமாக உள்ளது. எனவே கழிமுக பகுதிகள் தூர்வாரப்பட்டு மீன்வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றனர். மேலும் கடலோர பகுதிகளில் உள்ள சதுப்பு நிலக்காடுகளை பராமரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட இயற்கை ஆர்வலர்கள், மீன்வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் காலாவதியான மருத்துவ கழிவுகளை கடலில் கலப்பதை தடை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலங்களில் ஆழ்கடலில் சென்று மீன்பிடிக்க இயலாத உள்ளூர் மீனவர்களுக்கு கழிமுக பகுதி மீன்பிடிக்க ஏதுவாக அமையும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் வெள்ளி விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா வெள்ளி விழா கொண்டாட்டம் கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பிளாஷ் மாப் நிகழ்ச்சி பழைய வளாகத்திலும் புதிய வளாகத்திலும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு சிறப்பாக துவங்கியது. நிகழ்ச்சியை தொடர்ந்து புதுச்சேரியில் மராத்தான் ஓட்டத்தை ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவரும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், கல்வி குழுமத்தின் உறுப்பினர்கள் வைஷ்ணவி ராஜராஜன், நிலா பிரியதர்ஷினி, வேலாயுதம் மற்றும் கல்வியின் இயக்குனர் முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த மராத்தான் ஓட்டமானது புதுவை ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் துவங்கி பாலாஜி திரையரங்கம், ராஜா திரையரங்கம் மற்றும் ஆனந்தா ஓட்டல் வழியாக கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நிறைவு பெற்றதா. இதில் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காந்தி சிலை அருகே நிறைவு பெற்ற நிகழ்ச்சியின் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. முதல் மூன்று இடத்தை பிடித்த மாணவர்களுக்கு கோப்பை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மராத்தான் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்களும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியினை கல்லூரியின் அனைத்து டீன்கள், துறைத் தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் ஒருங்கிணைந்து மாணவர்களின் பங்களிப்போடு சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சி நிறைவாக மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.
பாஜக பிரமுகர் கார்த்திகேயனின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதி பாஜக தலைவர் கார்த்திகேயன் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி ஸ்ரீ மணக்குள விநாயகர் ஆலயத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து சாரம் அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் ஸ்கைசாட் ரவி என்கிற ராஜாராம் முன்னிலையில் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு இவை வழங்கப்பட்டது. அண்ணா சாலையில் உள்ள சாலை விநாயகர் ஆலயத்தில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். காமராஜர் நகர் தொகுதி பொதுச் செயலாளர் சுகுமாரன், செந்தில்குமார், கிருஷ்ணா நகர் வார்டு பொறுப்பாளர் அருள்பாபு, முழுநேர ஊழியர் செல்வகுமார், தொகுதி துணைத் தலைவர் கோபி, செயலாளர் கணேஷ், மாவட்ட பொறுப்பாளர் ஜி கே சரவணன், தொகுதி ஓபிசி தலைவர் சுவாமிநாதன், மோகன சுந்தரம், இளவரசன், ராஜா, வேலு, விஜய், விமலா உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். சாந்தி ஃபவுண்டேஷன் மூலம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுவை மதகடிப்பட்டு நரிக்குறவர் காலனியில் கடந்த எட்டு ஆண்டுகளாக பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவியருக்கு சாந்தி ஃபவுண்டேஷன் தொண்டு நிறுவனத்தின் சார்பில் பல்வேறு சமூக பணிகள் நடைபெற்று வருகிறதா. மாணவர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் கல்வி உபகரணங்கள் மற்றும் மளிகை பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதா. இதில் நாற்பத்தி நான்கு குடும்பங்களுக்கு மளிகை பொருட்கள் மற்றும் ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் ஏழ்மையான குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஜி என் பாளையம்பேட் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி எட்டு மாணவ மாணவியருக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் முப்பத்தி எட்டு ஏழை எளிய மக்களுக்கு மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டது. இயக்குனர் லெசி ஜார்ஜ் தலைமை தாங்கிய இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல் நிலைய துணை உதவி ஆய்வாளர் தனக்கோடி, திமுக பிரமுகர் முருகையன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர்களாக ரகு சாலமன், விஜய், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருவக்கரையில் கட்டப்பட்டு வரும் புவியியல் பூங்காவை மாவட்ட ஆட்சியர் ஆய்வு செய்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்தில் இரண்டு நாட்களாக தமிழக முதல்வரின் உங்கள் ஊரில் உங்களை தேடி என்ற தலைப்பில் மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையில் பல்வேறு அரசு சார்ந்த பணிகள் பார்வையிடப்பட்டு வருகிறதா. இந்நிலையில் இன்று காலை தந்திரையான் குப்பம் மீனவர்களின் நிறைகுறைகளை மாவட்ட ஆட்சியர் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து பெரிய முதலியார் சாவடி, பொம்மையர்பாளையம் பகுதியில் உள்ள பள்ளிகளில் முதல்வரின் காலை சிற்றுண்டி திட்டத்தினை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து திருவக்கரை பகுதியில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சுரங்கத்துறை புதிய புவியியல் கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். இதில் கூடுதல் மாவட்ட ஆட்சியர், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் பெரியபேட்டில் அம்பேத்கர் சிலைக்கு குடை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசின் ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியபேட்டில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு இருபத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் படிக்கட்டுகளுடன் கூடிய குடை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு குடையமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ஆதிதிராவிடர் வரைநிலை மேம்பாட்டுக் கழக மேலாண் இயக்குநர் சிவக்குமார், ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், செயற்பொறியாளர் சிவக்குமார், உதவி பொறியாளர் திருவருட்செல்வன் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் எண்பத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா புதுச்சேரி பாமக சார்பில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பாமக மாநில துணை அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல மேட்டுப்பாளையத்தில் மாநில துணை அமைப்பாளர் வடிவேலு தலைமையில் கொண்டாடப்பட்ட பிறந்தநாள் விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் மற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழக புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், தமிழக புதுச்சேரி நெல் ஜெயராமன் இயற்கை பலபயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் இயற்கை வேளாண்மையை வலு சேர்க்கும் வகையில் வீரியமாக செயல்பட விவசாயிகள் பயன்பெற உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், உழவர்கள் உற்பத்தியாளர் நிறுவன நிர்வாகம் மீதும் வலுவூட்டும் வகையில் தேவையான நிதி ஒதுக்கீடு மூலம் தயாரிக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கை பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது பாராட்டுக்குரியது என்றார். அதே சமயம் மிகவும் முக்கியமாக விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யாதது வருத்தம் அளிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். விலையின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தி பயனில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், கங்கை காவிரி இணைப்பு திட்டம் அறிவிப்பு நிலையிலேயே உள்ளதாகவும் மூலிகை சாகுபடியாளர்கள் ஊக்கம் தரும் வகையில் வீரியமாக செயல்பட ஏதும் அறிவிப்புகள் இல்லாதது மிகவும் வருத்தம் அளிப்பதாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். விளைபொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யாதது பொதுமக்களை பாதிக்கும் நிலை உருவாகும் என தெரிவித்துள்ள அவர், நீர் ஆதாரம் பெருக உதவும் ஏரிகள், கண்மாய்கள், குளங்களை ஆழப்படுத்துதல், தமிழக ஆறுகளை இணைப்பு திட்டம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடியாளர்கள் பயன்பெற வட்டாரங்கள் தோறும் சேமிப்பு மற்றும் குளிர்பதன கிடங்குகளை அமைத்தல், கிராமங்கள் தோறும் பாதைகளை சீரமைத்தல், நிரந்தர சேமிப்பு கிடங்குகளை அமைத்தல், இயற்கை வேளாண்மைக்கு மானியங்களை வரையறை செய்து வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். நஞ்சில்லா நல்லுணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலையை அதிகரிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம்.
தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரத்தி இருநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி அறுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை சட்டசபையில் இரண்டாம் தேதி பட்ஜெட் தாக்கல், சபாநாயகர் செல்வம் அறிவிப்பு. தரமற்ற மருந்து கொள்முதல், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை. ஐம்பது சதவிகித ஊதிய நிலுவைத் தொகை வழங்க கோரிக்கை, ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி விழா, ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.